vck தலைவர் thirumavalavan சார் இருக்காங்களே, thirumavalavan சார், அந்த சார் நேற்றைய தினம் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு பேசியிருக்காப்புல. புத்தக வெளியீட்டு புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை பற்றி பேசிட்டு போயிருக்கலாம். சொல்லப்போனால் அந்த புத்தகத்திலேருந்து அந்த புத்தகத்தை பற்றி அந்த புத்தகம் சார்ந்த கருத்துக்கள் அப்படின்னு பேசணும்னா முழுக்க முழுக்க திமுக தான் விமர்சித்து பேசணும். ஏன்னா அந்த புத்தகத்துடைய தலைப்பே சாதி பெருமை அப்படின்னு. சாதி பெருமைனா யாரு யார் சாதியை பெருமையாக நினைத்து கொண்டு நம்மளை இந்த ஆளுக நம்மளை ஆண்ட பரம்பரை யார் சொல்லி தெரியுறா? திமுகவுடைய அமைச்சர்மார்கள். யார் சாதிய மாநாடுகளில் சாதிய கூட்டங்களை கலந்துக்கிறா? திமுகவுடைய அமைச்சர்மார்கள். அப்ப சாதி பெருமை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு யாரை விமர்சிக்கணும்? திமுகவுடைய அமைச்சர்மார்களை. ஏன் முதலமைச்சரே விமர்சிக்கலாம், ஐயா ஸ்டாலினே விமர்சிக்கலாம். ஏன்னா ஐயா ஸ்டாலின் சொல்லி தான் கம்மவர் நாயுடு சாதி சங்க கூட்டத்தில் வந்து K K S S R கலந்துக்கிட்டாரு அப்படின்னு அவரே சொல்றாரு. முதலமைச்சர் அனுப்புனாரு, இந்த சமூகம் நமக்கு வேண்டிய சமூகம்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் இங்கே வந்திருக்கேன். ஈரோடு எலெக்ஷன் நடந்துட்டு இருந்தாலும் எலெக்ஷனுக்கான வேலை நடந்துட்டு இருந்தாலும் இங்கே எதுக்கு வந்திருக்கேன் நான், இது நமக்கு வேண்டிய சமூகம் அப்படின்னு கே கே எஸ் எஸ் ஆரே பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த சாதி பெருமைங்கிற புத்தகத்தை வைத்து யாரை விமர்சிக்கலாம் என்றால் முழுக்க முழுக்க திமுக புலந்து கட்டலாம். ஆனால் அதை செஞ்சாரா கேட்டீங்கன்னா இல்லை. மாறா என்ன பேசியிருக்காரு? அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் seeman அவர்களையும் அண்ணன் airport moorthy அவர்களையும் விமர்சிக்கிறேங்கிற பேர்ல வன்மத்தை கொட்டி வச்சிருக்காரு. வாருங்கள் உறவுகளே, இந்த விடயத்தை இந்த மேட்டரை விட்டுட்டு போவதாக நம்ம இல்லை. யார் விட்டாலும் தென்னை வர்றதா இல்லை, உரிக்கிறோம், பிரிக்கிறோம், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம உறவுகளுக்கு புரிதலை ஏற்படுத்துகிறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா, குறிப்பா சீட்டாஸ் யாரா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க பஸ்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
vck தலைவர் thirumavalavan சார் வந்து பேசின அந்த பேச்சுக்களை அப்படியே போட்டோம்னா நம்ம காப்பிரைட் பிரச்சனை வரும் சேனலுக்கு. அதனால இன்னொரு ஃபோனில் போட்டு விட்டு காட்டுறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இந்த சாதியவாதிகள்லாம் என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்த முத்திரகுத்த பாக்குறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, thirumavalavan பறையன் அப்படின்னு முத்திரகுத்த பாக்குறான். பறையர்களே பிழைப்புவாதிகள் என்ன பண்றான், இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றான்னா, நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் காரணம்.
சரி, இது இப்படியே இருக்கட்டும். இது இதுக்கு முதல்ல பதில் சொல்லிக்கிறோம். அதாவது பொது சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களாம் என்னுடைய தலித்து, என்னுடைய நான் வந்து தலித்துடைய தலைவர் அப்படி என்று சொல்கிறார்கள். யார்? திருமா சொல்றாப்புல. அப்போ தலித்து என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? நீ தலித் கிடையாது, பறையர் என்று சொல்கிறார்கள். அப்போ பறையர்லேயே இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? நீ பறையனே கிடையாதுப்பா அப்படிங்கிறாங்க. முதல்ல ரெண்டு விஷயம் இருக்குல்ல, அந்த ரெண்டு விஷயத்துல நம்ம உடன்படலை. நம்மளுடைய கருத்திலே வேற, அவங்க சாதியவாதிகள் பேசக்கூடிய பேச்சுங்கிறது வேற. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய பலருமே இவங்களை வந்து ஒரு தலித், அந்த அந்த தலித் தலித்னா அந்த ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையில தான் அவங்கள பார்க்குறாங்க. அதனால இப்போ வரைக்கும் ஒரு தொகுதி கூட பொது தொகுதி தரமாட்டுறாங்க. திருமாவர்களுக்கு பொது தொகுதி கொடுப்பாங்களா? கடந்த தேர்தலில் மூணு சீட்டு கேட்டீங்களே, அதுல ஒரு பொது தொகுதி கேட்டீங்களே, கொடுத்தாங்களா திமுக? தரல. ஏன் தரல? நீங்க தலித்து பாசு, நீங்க வந்து அப்படி பாசு, நீங்க அந்த சமூகத்துக்கான கட்சி பாசு அப்படின்னு யார் நினைக்கிறா? திமுக நினைக்குது. புரிகிறதா? அதனால அந்த டாபிக்கு அது முழுக்க முழுக்க திமுக தான் அவரே கலாச்சி பேசுறாப்புல, வெளிப்படையாக சொல்ல மாட்டாருங்க. ஆனா மூன்றாவது இருக்குல்ல, பறையர்லேயே இருக்கக்கூடிய நபர் என்னை பறையர் இல்லை என்று சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றார்கள். யாரை சொல்றாரு தெரியுதா? அண்ணன் airport moorthy அவர்களே சொல்றாப்புல திருமா. பறையர் சமூகத்து தலைவர் உங்களை பறையர் இல்லை என்று ஏன் சொல்கிறார்? ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க? பறையர்னு எவனா சொல்லிட்டு வந்தா செருப்பா கழட்டி அடி சொன்னீங்களா இல்லையா? அப்போ உங்களை எப்படி பறையர்னு நம்புவாங்க எல்லாரும்? நான் கேட்குறேங்க. இப்போ நான் ஒரு தமிழன், பச்சை தமிழன். தமிழன் எவனா ஒரு கட்சி வச்சுக்கிட்டு வந்தா, தமிழன் எவனா பேர் சொல்லிட்டு வந்தா அவனை செருப்பை கழட்டி அடி நான் சொல்லுவேனா? நான் சொல்லுவேனா? நீங்க சொல்லுவீங்களா? தெலுங்கர்கள் சொல்லுவீர்களா? தெலுங்கர் யாராவது வந்தால் செருப்பு கழட்டி அடி. கன்னடர்கள் யாராவது சொல்லுவீங்களா? கன்னடர் என்று வந்தால் செருப்பு அடி சொல்லுவீங்களா? ஆயிரம் விமர்சனம் இருக்கும். அவருடைய கருத்தியல் ரீதியாக அவரை அப்படி அணுகணும், இவரை இப்படி அணுகணும் தான் பேசுவோமே தவிர, அந்த இனம் சார்ந்த அந்த குடி சார்ந்த புரிதல் இல்லாதவர்கள் இருக்கிறவரோ இல்லாதவர்களோ அந்த பேரை வந்து கொச்சைப்படுத்தி பேச மாட்டாங்க. புரிதல் இருக்கோ இல்லையங்க, நம்முடைய அடையாளத்தை கொச்சைப்படுத்தி பேசவே மாட்டார்கள். ஆனால் திருமா அப்படியே சொல்றாரு, பறையர் என்று யாராவது பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா செருப்பு கழட்டி அடி அப்படின்னு. அப்போ கேள்வி வருமா வராதா? நீ தமிழனாப்பா? நீ உண்மையான பறையராப்பா? நீ பறையர் என்றால் தமிழன், பறையர்னு வந்தால் செருப்பால் அடிக்கிறீன்னா நீ தமிழனா அப்படிங்கிற கேள்வி வரும்ல. என்ன தப்பு இதுல? அது மட்டும் இல்ல, முழுக்க முழுக்க அந்த பறையர் சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களை திருமா பேசி வருகிறார். எதிரான கருத்துக்கள் என்ன பேசி வருகிறார்? திமுக முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்காரு. எந்த இடத்தில் பறையர் சமூகத்திற்காக நின்றார் திருமா? எந்த இடத்துல நின்றாரு? திமுகவுக்கு ஸ்டாண்டாக நிப்பாப்புல. திமுக என்ன பண்ணாலும் சரி, இந்த மக்களை ஒடுக்கினாலும் சரி, முட்டு கொடுப்பாப்புல. இதை தாண்டி என்ன கிழிச்சாரு? அதானே கேட்க வரோம். சொல்லிட்டோம்னா புகார புகார கொடுக்குது அங்கங்க. பார்த்தீர்களா எங்க தலைவர் என்ன கிழிச்சார் என்று கேட்கிறான் அப்படின்ட்டு. அடுத்து இன்னும் இன்னும் நிறைய இருக்கு. அது சொல்றாரு பாருங்க, நான் பெரியாரின் பேரன் என்பதால் இவரோட இருக்கேன் அப்படியா. அதுக்கு இருக்கு, வரேன் வரேன், அது உடனே முடிச்சிடக்கூடாதுல்ல.
நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவி பெறலாங்கிறதுக்காக இல்ல.
சரி,
நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple.
ஓ
உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தானே நீ கிடைக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியல. அதுல என்ன?
அதாவது தன் கொத்தடிமையாக இருப்பதையே பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு தலைவன் என்றால் அது திருமா தான். ஏன்னா ரெண்டு சீட்டுக்காக திமுக என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்குறீங்களே, கொத்தடிமையாக இருக்கீங்களே அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, நாம் தமிழ் கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சமூக அரசியலை பார்க்கக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க, திருமா கொத்தடிமையாகத்தான் அந்த கட்சியும் கொத்தடிமையாகத்தான் தி திமுகவிற்கு செயல்படுகிறதுங்கிறத. அதைத்தான் இவர் புலம்புறாருங்க. எங்களை இப்படி சொல்றாங்க, எங்களை இப்படி பண்றாங்க, திமுக முட்டு கொடுக்குறாங்கிறாங்க, எங்களை வந்து ரெண்டு சீட்டுங்கிறாங்க, அப்ப நீ அது கூட லாய்க்கு இல்லைங்கிறவ யாரை பார்த்து? நாம் தமிழர் கட்சி பார்த்து தான் சொல்றாரு. அண்ணன் seeman அவர்கள்ட்ட தான் சொல்றாரு, நாங்களா ரெண்டு சீட்டு வாங்கிடுறோம், உன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியலையே, அது கூட என்னால் முடியலையே திருமா சொல்றாருங்க.
ஏன் ஏன் சொல்றாரு? ஏன்னா பொறாமை தாங்க முடியலங்க. சின்ன பையனா இருந்தார் seeman, நம்ம மேடையில் உயர்த்தி பேசும்போது அப்படி நின்று வேடிக்கை பார்த்தவர் இன்னைக்கு நம்மளை தாண்டிய தலைவராக, நம்ம எந்த தலைமையை ஏற்று கொண்டிருக்கோமோ அந்த தலை அந்த தலைமையோட குடுமையை பிடிச்சி ஆட்டக்கூடிய ஒரு இடத்திற்கு seeman வந்துட்டாரு. நம்ம இன்னும் இந்த ரெண்டு சீட்டு வாங்கிட்டு தர்றோமே அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல் இருக்குல்ல, அதுதான் இவர் இப்படி பேச வைக்குது.
பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம்.
ஆ
யாரோடு கூட்டணி சேரணும், எப்படி வெற்றி பெறணும், எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கறதா வந்து ஸ்ட்ராட்டஜி.
சரி,
அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில்.
இது என்ன சாதனைங்கிறேன் நான். அதாவது கூட்டணி யார் வேணா கூட்டணி வைக்கலாம், ஒன்றும் இல்லாத லெட்டர் பேட் கட்சியே ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் கூட்டணி இருக்கோம், நாங்கள் கூட்டணி ஆட்சி அப்படி இப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்குகளை தனித்து நின்று வாக்குக்கு பணம் கொடுக்காமல் நேர்மையான முறையில் தேர்தல் எதிர்கொண்டு பெற்றிருக்கு. இது சொல்லலாம் உண்மையிலே பெருமை. யாரும் சாதிக்க முடியாத ஒன்றை திருமாவே சொன்னார், நீங்களா தனிச்சு என்ன புடுங்க போறீங்கன்னு. யோ தனிச்சுன்னு அது எங்கேயா முட்ட மாட்டியா? நீ திமுக கூட்டணி வச்சு அது தனிச்சின்னம் கேட்டு அதுக்கு நியாயப்படாத பாடுபட்டு தான் நீ வந்து இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்க. பதிமூணு கட்சியோட கூட்டணி நாங்கள் தனிச்சு நின்று பெற்றுட்டோம். அப்போ சொல்லலாம் என்ன தனிச்சின்ன புடுங்க போறீங்க கேட்டீங்களா, அதை புடிங்கிட்டோம் பாருன்னு சொல்லலாம். அப்போ அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெருமை இருக்கிறது. கூட்டணி வைப்பதில் என்ன பெருமை? இப்பதான் சொன்னார், நாங்கள் பெரியாருடைய பிள்ளைகளாக ஒன்றிணைறோம், அவருடைய கொள்கையில நாங்கள் ஒன்றிணைறோம்ன்றாரு. பெரியாருடைய கொள்கையில் நீ ஒன்றிணைறீங்கன்னா இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜி என்ன இதுக்கு வருதுங்க? சரி நான் கேட்குறேன், பெரியாருடைய பட்டறையில் பயின்றவன், பெரியாருடைய கொள்கையை படித்தவன், கரைச்சி குடிச்சவன் உருட்டுறீங்கல்ல இப்படி உங்க கட்சிக்காரங்களே. இப்போ ரவிக்குமார்லாம் இருக்காரு, இவரெல்லாம் கடந்த காலத்தில் கடுமையாக ஈவ ராமசாமி விமர்சிச்சு எழுதியிருக்காரா இல்லையா சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. ஈவே ராமசாமியை கழுவி ஊத்துறது உங்க கட்சிக்காரங்களா இல்லையா சொல்லுங்க. அப்போ அதெல்லாம் படிச்சுக்கிட்டு திமுக இருக்கிற ஸ்ட்ராட்டஜி. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்க கேட்டு அன்னைக்கு கேட்டீங்களா தனிச்சு என்ன புடுங்க போறீங்க? இப்போ நீங்க கூட்டணி வச்சு என்ன புடுங்கிட்டீங்க? இந்த மக்களுக்கு, என்னை நம்பி நிற்கக்கூடிய சமூக மக்களுக்கு நான் இது வரைக்கும் கிழிச்சு கொடுத்துருக்கேன் சொல்லுங்க ஏதாவது? ஒன்றும் கிடையாது. தான் லாபத்தோடு நல்லா ஒரு ஆதிக்கமாக வாழ்வதற்கு, ஆதிக்கம்னா எப்படி, காசுல பணத்துல இங்க இருக்கக்கூடிய தன் சமூகத்தை விட நாம் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஆதிக்கமாக, தான் ஆதிக்கமாக வாழ்வதற்கு, தான் வந்து சுபகோகமாக வாழ்வதற்கு இந்த சமூகத்தையே அட வைத்து அடகு வைத்து விட்டார் திமுக. இதானே உண்மை. நீங்க எப்படி ஆதிக்கமாக வாழ்றீங்க? நீங்க ஒரு ஆளுக்கு அடிமையாக வாழ்றீங்க, ஆனா சமூக மத்தியில நீங்க ஆதிக்கமாக தான் இருக்கீங்க. திருமா என்ன சொன்னாலும் சரி, திருமா அதான் அது சொன்னா சரி, திருமா இது சொன்னா சரி, திருமா தான் அடுத்த அம்பேத்கர், திருமா அம்பேத்கரை விட ஒரு படி மேல அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்களா? இதுக்கு பேர் தான் ஆதிக்கம். இதுக்கு திருமா திருமாங்கிற பேரு தான் எல்லாம் அப்படிங்கிறாங்க இல்ல. இப்போ நீங்க எம்பிங்க, நீங்க கூட்டணி கட்சிங்க, குறிஞ்சாங்குளத்துல உங்களால போய் பேச முடியுமாங்க?
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உங்களால் பேச முடியுமா? இப்போ நாங்கள் இருக்கோம்னா அங்கிட்ட அதிகாரம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கவுன்சில் கூட ஆகலை, சரி இருந்துட்டு போகுது. ஒரு கவுன்சில் கூட ஆகாத எங்களால் ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவிக்க முடியுது. நாங்கள் போராட்டம் அறிவித்த பிறகாக திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதியில் வந்து அடுத்த நாள் இவர் சேகர்பாபு பேசுறாரு, நாங்கள் வந்து அதை திறக்க போகிறோங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் ஏன் அறிவிக்கல? ஏன் அறிவிக்கல? வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றம் சாட்டுறாங்க, குற்றவாளியாக நிப்பாட்டுறாங்க. என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள்? அதிகாரத்தை தான் வச்சிருக்கீங்க, என்னத்தை பிடுங்கிட்டீங்க? உங்களால் பொது தொகுதி வாங்க முடியுமா? நான் கேட்குற பொது தொகுதி வாங்க முடியுதா? அழுகிறீங்க, புலம்புறீங்க தேர்தல் சமயத்துலலாம், ஐயோ ஐயோ மாலா கொடுக்க மாட்டாங்களே, நாங்கள் வந்து என்ன செய்யறது, அப்படி தர்மத்தோடு நிற்கிறோம், அப்படி நிற்கிறோம், இப்படி நிற்கிறோம், கதறீங்க. உங்கள் கட்சியில் சங்கத்தமிழ் என்ன பேச்சு பேசினாரு? திமுக வச்சு கழுவி ஊத்துனாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாக கழுவி ஊத்துனாரா இல்லையா? திமுகவுடைய பணியார்த்தனம் பேசினாரா இல்லையா? எவ்வளோ பேசினாரு திமுக விமர்சிச்சு? ஏன் ஏன் பொது தொகுதி தரல? அதனால அப்போ நீங்கள் யாரை உண்மையாகவே எதிர்த்து பேசியிருக்கணும், யாரை எதிர்த்து பேசியிருக்கணுமோ அவங்களை எதிர்த்து பேசாம நீங்க அவங்க கூட நல்லா நின்றுக்கிட்டு தமிழ் தேசியவாதிகளையும் நாம் தமிழர் கட்சியும் விமர்சிக்கிறீங்க. ஆ என்னங்க என்ன அப்படி என்னங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்க? பதவியில் ஸ்ட்ராட்டஜிங்கிறீங்களே, நீங்க வென்று புடுங்கினது என்ன? நாங்க சொல்றோம், இன்றைக்கு வெல்லாம இருக்கலாம், ஒரு நாள் அதிகாரத்தில் அமர்வோம், எல்லாத்தையும் மாற்ற முடியும். நீங்க ரெண்டு சீட்டுக்கு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் புடுங்க முடியாது. நான் சொல்றேன், ரெண்டு சீட்டை வச்சு என்ன புடிங்கிட்டீங்கன்னு சொல்லுங்க. ரெண்டு சீட்டை வச்சு இதெல்லாம் புடிங்கிட்டேன், இது இவ்வளோ இவ்வளோ பண்ணிட்டேன் மக்களுக்காக. நீங்க சொன்னதே நான் சொல்றேன். நீங்க கேட்டீங்களா, நீங்க தனிச்சு நின்று என்ன புடுங்க போறீங்கன்னு? அங்கீகாரம் பெற்றோம் தனிச்சு நின்று. உங்களால அப்படி செய்ய முடியுமா? ஜென்மத்துக்கு நடக்காது. விசிகா தனிச்சு நின்றுச்சுன்னா கொள்கை கோட்பாடை சொல்லி பேசுனா இதாக கூட மதிக்க மாட்டாங்க அவனும், சத்தியமாக மதிக்க மாட்டாங்க. டெபாசிட் காலி தான் உங்களுக்கும். நாம் தமிழர் கட்சி ஜீரோல இருந்து இன்றைக்கு எட்டு விழுக்காடுக்கு வந்திருக்கு. இது பல விழுக்காடாக மாறும். ஒரு நாள் அதிகாரத்துக்கு அதிகாரத்தில் அதிகார கட்டில் இந்த தமிழ் தேசியம் அமரும், நாம் தமிழர் கட்சி அமரும். அப்போ என்ன பண்ண போவீங்க? நீங்க பேசுவது செயல்படுவது முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்கு எதிராக இருக்குங்க. நீங்க அதிகாரத்தை வச்சுட்டு என்னங்க பண்ணி தொலைச்சிட்டீங்க? உங்களை பறையில்லைன்னு சொன்னா நீங்க பறையருக்கா நிக்கவே இல்லையே. பறையன்னு சொன்ன சொல்லிட்டு வந்தா செருப்பா அடிக்கிறீங்களே. கருத்திலே இல்லையே உங்கள்கிட்ட. ஆவண அம்பேத்கரியம், ஆவண பெரியாரியம், என்னையா அதிகம் சொல்லுங்கய்யா, எனக்கு சொல்லுங்கய்யா. அவர் சட்டத்தை ஏற்றுவாரு, இவர் சட்டத்தை எரிப்பாரு. ஏன்னா ரெண்டு பேரும் எங்கள் தலைவர். என்னையா உருட்டுறீங்க? என்ன உருட்டுறீங்கன்னு கேட்கிறேன் நான். முழுக்க முழுக்கங்க கருத்திலே ஒன்றும் கிடையாதுங்க. விசி காட்ட திமுகவிற்கு எப்படி முட்டு கொடுக்கலாம், இதுதான் கொள்கை. இப்போ தாவே கேட்கறவங்கள கொள்கை என்னன்னு அது மாதிரி விசி காட்ட கேட்டோம்னா இதுதான் கொள்கை. சாதி ஒழிப்பு, அந்த ஒழிப்பு, திமுக காரன்ட்ட போய் ஒழிச்சிட்டு வந்து இங்கே ஒழிப்பா. திமுக அமைச்சர்மார்கள்ட்ட சாதி எண்ணத்தை ஒழிச்ச பிறகு இங்கே வந்து ஒழிப்பா. இப்பயும் திமுகவுடைய ஒவ்வொரு அமைச்சர்மார்களுடைய பிறந்த நாளைக்கும் என்ன சுவரொட்டிகள் ஒட்டப்படுகிறது? ஒரு நாள் வாயை வாயை திறந்து பேசியிருப்பார், அதை எதிர்த்து சாதி வெறியோடு திமுக அமைச்சர்மார்கள் செயல்படுகிறார்கள் பேசியிருப்பாரா திருமா? என்ன வந்து இங்க வந்து உருட்டுறீங்க?
அதிகாரம்ல ஒரு சீட் ஒரு ஒரு கவுன்சில் கூட ஆகலையா? இந்த ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாத ஒரு கட்சியால் ஆளுங்கட்சியவே ஆட்டு பார்க்க முடியுது. நீங்க ரெண்டு சீட் நாலு சீட் வச்சு என்னத்தை கிழிக்கிறீங்க, என்னத்தை பண்றீங்க? அமித்ஷாக்கு வணக்கத்தை போடுறீங்க, அது ராகுல் லாரன்ஸ் மாதிரி இப்படி வேற என்ன பண்றீங்க? உறவுகளே, சிந்தித்து செயல்படுங்கள் உறவுகளே. உங்களுக்கான தலைவர் யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி கொஞ்சம் நீங்களும் உங்களுக்கு கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.